வணக்கம். ஸ்ரீ காளியம்மன் சொன்னும் ஸ்ரீ காளியம்மனை போட்டு நான் உங்களை அன்பு ஜோடு அன்பு கார்த்திகிறோம். நம்ம இன்னைக்கு பார்க்கும்போது பாத்தீங்கன்னா மீனராசிக்காரங்களுக்கு குரு பகவான் அதிசார பயிற்சிகள், சோதனைகள் பல காத்திருக்கு. இந்த காலகட்டம் சோதனைகள் பல காத்திருக்கும், பல சவால்களையும் நீங்க எதிர்கொள்ள வேண்டியது அவசியம். மீனராசிக்காரங்களுக்கு இந்த குருவுடைய அதிசாரம் மற்றும் வக்ர பயிற்சியில எண்ணிலடங்கா சவால்களும் சோதனைகளும் இருக்குங்க. இது நம்ம முழுசமா பாக்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம வீடியோஸ் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நம்ம வீடியோ கண்டினியூ பண்ணுங்க. உங்களுடைய விலை மதிப்பு இல்லாத அந்த பொண்ணான சப்ஸ்கிரைப் பண்ண எனக்கு ஹெல்ப் பண்ணி கொடுத்துட்டு நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு அப்படியே நம்ம சேனலுக்கு உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் உறவினர் கூட அப்படியே இந்த வீடியோ ஷேர் பண்ணிக்கோங்க. உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகம் நம்மகிட்ட பார்க்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா ஸ்கிரீன் நம்பர் கொடுத்துருக்கேன், கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. நான் என் தந்தையின் மடை வணங்கி கொண்டு இப்ப வாங்க, இந்த மீனராசிக்காரங்களுக்கு குருவுடைய அதிசார பயிற்சி பலன் எப்படி சார் இருக்கும்? சோ அதிசார பயிற்சி மட்டும் வக்ர பயிற்சிங்க. குரு ராசிக்குநாதன் குரு, மீனராசினாவே அதிபதி குரு. குரு வந்து பாத்தீங்கன்னா வந்து இப்ப உங்களுக்கு நடப்புல வந்து பாத்தீங்கன்னா மிதுனத்துல 4ஆம் இடத்துல குரு பகவான் இப்ப கரண்ட் பொசிஷன்ல இருந்துகிட்டு இருக்காருங்க. சோ அதே மாதிரி இந்த குரு பகவான் 4ஆம் இடத்துல இருந்தாலும் மீன ராசிக்காரங்களுக்கு ஏழரை சனி போயிட்டு இருக்கு. ஏழரை சனி ஜென்ம சனி, ஏழரை சனி ஜென்ம சனி என்ன சார் பண்ணா கணவன் மனைவில புரிதல் இருக்காது, ஃபர்ஸ்ட் பாயிண்ட். ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா வேலையில ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்காது. சக ஊழியர் கூடவும் மேனேஜர்கள் கூடவும் அல்லது உயர் அதிகாரிகள் மூலம் எப்பவுமே ஒரு தள்ளுமுள்ளுக்கள் இருக்கும். அதாவது ஒரு சண்டை சச்சரவுகள் கண்டிப்பா இருக்கும், புரிதல் இருக்காது. நீங்க என்னதான் நீங்க வந்து விழுந்து விழுந்து வேலை செஞ்சாலும் கூட உங்கள் மேலதிகாரி உங்களை ஒரு குறை சொல்லுவாங்க. டாமினேஷன் கண்டிப்பாக இருக்கக்கூடிய காலமாகத்தான் இருக்கு. ஏன்னா வேலையில ஒரு அழுத்தம், வேலையை நினைச்சு நீங்க மனசு கஷ்டப்படணும், அந்த அளவுக்கு வேலையில ஏதோ ஒரு சுச்சுவேஷன் போய்கிட்டே இருக்கும். புரியுதா? வேலையில ஒர்க் லோடு எல்லாம் ஹெவியா இருக்கும். அதே மாதிரி ஜாப் சேஞ்சஸ் இருக்குமா சார்? வேலைக்கு நிறைய சேஞ்சஸ் ட்ரை பண்றேன் சார், எனக்கு வேலையே கிடைக்க மாட்டேங்குது சார், நான் நல்ல நாலேஜ் இருக்கு சார், நான் ஹை ஸ்கில் பர்சன் சார், பட் எனக்கு வந்து பாத்தீங்கன்னா ஜாப் எனக்கு கிடைக்கல சார். நிறைய பேர் புலம்பிட்டு இருக்காங்க சார். எனக்கு வேலையில மாற்றம் இருக்குமா, இடமாற்றம் கிடைக்குமா, டிரான்ஸ்பர் கிடைக்குமா, இந்த எனக்கும் என் மாமியாருக்கும் இல்லை எனக்கும் என் மாமனாருக்கும் எவ்வளவு பிரச்சனை போகுது சார், குடும்ப உறவுல எக்கச்சக்கமான பிரச்சனைகள் போகுது சார், என்னை வந்து ஒரு ஆப்போசிட் பர்சனாக நினைக்கிறாங்க சார்னு சொல்றோம் எத்தனையோ பேர் இருக்கு. ஸோ இது மாதிரி உங்க எல்லாருக்குமே பாத்தீங்கன்னா இந்த அதிசார பேச்சு நன்மை நடக்குமான்னு பார்க்கும்போது வந்து பாத்தீங்கன்னா குரு பகவான் வந்து பாத்தீங்கன்னா 4ஆம் இடத்துல உட்கார்ந்து இருக்காருங்க. புதனோட வீட்டுல மிதுன வீட்டுல உட்கார்ந்து இருக்காரு. அதிசார பேச்ச கடக வீட்டுக்கு வர்றார். கடகம்ங்கிறது குருவுக்கு 5ஆம் இடம். 5ஆம் இடத்துக்கு இவர் வரும்போது இவருடைய பார்வை நேரா உங்களுடைய ராசி மேலே விழுந்துருங்க. அதாவது குரு பகவான் தன் வீட்டை தானே பார்ப்பார் உச்சமாகங்கும் போது பல கோடி நன்மைகள் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நல்ல அதிர்ஷ்ட வாய்ப்புகளை கொடுக்குங்க. சரி, ஃபர்ஸ்ட் ரெண்டாவது, இந்த குரு பகவான் வந்து பாத்தீங்கன்னா இந்த கடக வீட்டுல உச்சமாக 5ஆம் இடத்துல வர்றது வந்து பாத்தீங்கன்னா 19/10/2025 இருந்து உங்களுக்கு வந்து 4/12/2025 வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா குரு பகவான் வந்து கடக வீட்டுல உச்ச குருவா தான் உங்களுக்கு இருக்க போறாரு. அதே மாதிரி ஒரு உச்ச குருவாக இருந்தால் கூட இவர் வந்து பாத்தீங்கன்னா 11/11/2025 கடக வீட்டிலே வந்துடும். அப்போ ஒரு 22 நாள் நேர்கதியில இந்த குரு வந்து கடக வீட்டுல உட்கார்ந்துருக்கும். இந்த காலகட்டத்தை எடுத்து நம்ம பார்க்கும்போது இது எப்படி சார் ரியாக்ட் ஆகும்? நல்ல நேரங்க, நல்ல ஒரு அருமையான நேரம், நல்ல ஒரு சூப்பரான நேரம். ஏன்னா ராசிநாதன் வந்து பார்த்தா உச்சமாகும் பட்சத்துல உங்களை யாராலையும் அசைச்சிக்க முடியாது, உங்களை யாராலையும் அசைச்சிக்க முடியாது. எந்த ஒரு சூழ்நிலையும் சமாளிக்கக்கூடிய தைரியமும் அதை வந்து வெற்றி பெறக்கூடிய அந்த ஒரு யுக்தியையும் உங்களுக்கு கொடுக்கும். இவர் தனக்காரகன், தனம் அதிகமா இருக்கும். புத்திரக்காரகன், புத்திர பாக்கியம் இல்லைன்னு சொன்னாலும் புத்திர பாக்கியம் கிடைக்கும். திருமணக்காரகன், திருமண வாய்ப்பு இல்லைன்னு சொன்னதாகவே குடும்பமாமே நல்ல திருமணமாமே, புரியுதுங்களா? அதே மாதிரி திருமணம் தள்ளி போயிட்டு இருக்கவங்க எல்லாருக்குமே திருமணமாமே. இந்த காலகட்டத்துல படிக்கிற மாணவர்களாக இருந்தாலும் சரி, படிப்பு நல்லா இருக்கும். வெளிநாட்டு போய் படிக்கிற மாதிரி தாராளம் வெளிநாட்டு போங்க. வேலையில இருக்கீங்களா, வேலையில முன்னேற்றம் நிச்சயமா இந்த காலகட்டத்தை நீங்க எதிர்பார்க்கிற அளவுக்கு வேலையில முன்னேற்றங்கள், நீங்க என்னெல்லாம் வந்து வேலையில சேஞ்சஸ் வேணும் எதிர்பார்த்தீங்க அத்தனை சேஞ்சஸ் இப்ப கொடுக்கக்கூடிய காலமாக இந்த குருவுடைய பயிற்சி காலகட்டம் இருக்கு. அதிசார பயிற்சி காலம் ஒரு 22 நாள் தான் இருக்கு. இந்த 22 நாள் உங்களுக்கு பொன்னான நாட்களா இருக்கு. இந்த நாட்களை பயன்படுத்திக்கோங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இந்த குருவுடைய அதிசார பயிற்சியோட பார்வைகளை பார்த்து வந்துருவேன். குரு வந்து 9ஆம் இடத்தை பார்க்க போறாருங்க. பாக்கியஸ்தானத்தை குரு பார்க்கிறாருங்க. பாக்கியதை உயருங்க. உச்சமான குரு உங்களுக்கு பாக்கியஸ்தானத்தை அவர் பார்க்கிறார். செவ்வாயோட வீடு, தகப்பனாருக்கு நல்ல ஒரு அதிர்ஷ்ட மேன்மை கொடுக்க போறீங்க. தகப்பனாருக்கு வந்து பாத்தீங்கன்னா நல்ல உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்க போதுன்னு சொல்லலாம். First point. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இந்த குரு பகவான் 11ஆம் இடத்தை பாக்குறாங்க. லாபம் ஏறுங்க, கையில காசு ஏறுங்க. உங்க அக்கௌண்ட்ல காசு இருக்குங்க. உங்க அக்கௌண்ட்ல முதல்ல காசு ஏறும். உங்களுடைய வீட்டுல வந்து பண வரவு நல்லா இருக்கும். கடன்கள் தீரா கடன் வரைக்கும் தீர்ந்துருங்க, அடைஞ்சிரும். கவலை வேணாம். கடன்ல இருந்து சகலமும் அடைஞ்சிரும். லாபம் மேன்மை நல்லா இருக்கும். பண வரவு நல்லா இருக்கும். மூத்தோர்களுடைய அந்த ஆதரவு கிடைக்கும். மூத்த சகோதரன், மூத்த சகோதரி, வீட்டுல கூட சித்தப்பா பெரியப்பான்னு மூத்த சகோதரன் வாயிலாக, மூற்றோர் வாயிலாக உங்களுக்கு நல்ல அனுகூலம் கிடைக்கும். இரண்டாம் திருமணத்திற்காக காத்திருக்கீங்களா? இந்த காலத்தை இரண்டாம் திருமண வாய்ப்பு கூட பலருக்கு அமையும். இந்த காலத்தை பயன்படுத்திக்கோங்க. லக்னம் கூட ராசியை அவர் பார்க்கிறாருங்க. மீன லக்னம் பார்த்தா மீன லக்னத்தை அவர் பார்ப்பார். மீன ராசியா இருக்கும்போது மீன ராசியை அவர் பார்ப்பார். லக்னம் ராசியும் சேர்ந்து ஒன்னா வருதுங்களா? உங்களுக்கு ராசியும் லக்னத்தை அவர் பார்க்க போறாரு. நல்ல யோகங்க, நல்ல ஒரு யோகம், யோகமான சூழ்நிலை, அனுகூலமான சூழ்நிலை. உங்க மேல இருந்த கரைகள் எல்லாமே நீங்க கூடிய நேரம். ஜென்ம சனியா இருக்கணும் சார், எக்கச்சக்கமான பிரச்சனையை தாண்டி வந்துட்டேன் சார், ஒன்னா ரெண்டா சார், எல்லாத்துலயும் பிரச்சனை சார். காதலிக்கும் போது காதல்ல பிரச்சனை, பலருக்கு வந்து திருமணமான பிறகு திருமணத்துல பிரச்சனை, பாதி பேருக்கு வேலையில பிரச்சனை, பாதி பேரை வந்து வீட்டுல சண்டை போட்டு வீட்டை விட்டு நான் வெளில வந்துட்டேன், பாதி பேரை வீட்டை விட்டே தோதுங்க, எண்ணிலடங்கா மன கஷ்டம் சார். அப்படிப்பட்ட மன கஷ்டம் எல்லாத்துக்குமே இப்ப வந்து அந்த மருந்து போடுறது இந்த குரு பகவான் உங்க ராசி அவர் பார்க்கிறாரு.
சனி பகவான் கர்மக்காரனா உட்கார்ந்து இருந்தாலும் கர்மஸ்தானத்தை அந்த உச்சம் பெற்ற குரு பார்க்கும்போது சனியால் எதுவும் பண்ண முடியாதுங்க. சனியை போல கொடுப்பாரு இல்லை. அப்படியோட சனியை வந்து குரு பார்க்கும்போது இந்த சனி கெடுபலனை நிறுத்தி உங்க நற்பலனா கொடுக்கணுங்க. சனியால கெட்ட பலன்லாம் கொடுக்க முடியாது. மாரகமான சூழ்நிலையே வந்தால் கூட, மாரகத்துக்குரிய கண்டத்தையே சனி கொடுத்தால் கூட, குருவோட பார்வை இருக்கும்போது சனியால் அந்த மாரகத்தை கூட கொடுக்க முடியாது. அவ்வளோ சக்தி வாய்ந்த குருவோட பார்வை உங்க ராசி மேல விழும்போது புரியுங்களா, நிச்சயமா சொல்றேன் நன்மை நடக்கும். இதுல இன்னொன்னு ரியாக்ட் ஆகுங்க. குரு பிளஸ் சந்திரன், குருவோட வீட்டுல சந்திரன், சந்திரனோட வீட்டுல குரு. இது வந்து பாத்தீங்கன்னா பரிவர்த்தனை யோகமா கூட ரியாக்ட் ஆகும். பரிவர்த்தனை யோகம், பரிவர்த்தனை யோகமா ரியாக்ட் ஆகும் போது இந்த காலகட்டத்தை சரியா பயன்படுத்தணும். எப்படி சார் பயன்படுத்தணும்? என்னெல்லாம் உங்களுக்கு பிரச்சனைகள் இருக்கோ அத்தனை பிரச்சனை தீர்வுக்காக இந்த காலகட்டத்தை பயன்படுத்திக்கணும். வெளிநாடு போகணுமா, இந்த காலகட்டத்தை பயன்படுத்திக்கணும். நல்ல வேலை கிடைக்கணுமா, இந்த காலத்தை பயன்படுத்தி. கணவன் மனைவி பிரிஞ்சிருக்கீங்களா, சேரணும்னு நினைக்கிறீங்களா, இந்த காலகட்டத்துல சேருவதற்கு முயற்சி. உங்களுக்கு என்னெல்லாம் பிரச்சனை இந்த காலகட்டத்துல கடவுள் மேல பாரத்தை போட்டு நீங்க செயல்படும் போது உங்க நன்மையாக கிடைக்கும். எண்ணற்ற நன்மைகள் இருக்கு, ஒன்னு சொல்லிட்டு போக முடியாது. சரி, அடுத்து வரும். அடுத்து குருவுடைய வக்ர பேச்சு. குரு வக்ரம். இந்த குரு வக்ரம் வந்து பாத்தீங்கன்னா 11/11/2025 வந்து பாத்தீங்கன்னா கடக வீட்டிலேயே வந்து அவர் வக்ரமாகிறார். கடக வீட்டிலே வக்ரமாய் உச்சமாய் வக்ரமாகும் பட்சம் என்ன நடக்கும் பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஒரு படபடப்பு கொடுப்பாருங்க. ஒரு படபடப்பு இருக்கும், புரியுதா இல்லையா? சிலருக்கு வந்து படபடன்னு பேச ஆரம்பிப்பாங்க. சிலர் கை கால் நடுக்கும்னா படபடப்பு அதிகமாகும் போது பிபி இன்க்ரீஸ் ஆகும். ஸோ அப்ப என்ன பண்ணோம், நம்ம மெடிடேஷன்ல இருந்துக்கும். இது வந்து அச்சுறுத்தல் இல்லை. இந்த மாதிரி சூழ்நிலையில் வரும்னா நம்ம படபடப்பான சூழ்நிலையை நம்ம தவிர்த்துக்கணும். ஒரு இடத்துக்கு போறோம்னா அங்க படபடப்பு வருமா தெரியுதா, தயவு செஞ்சு போகக்கூடாது. ஏன்னா ஒரு பதட்டத்தை ஏற்படுத்தும். ஏன்னா வக்ரம் ஆகுதுல்ல, வக்ரம்னா ஸ்பீடு உக்ரமாகும். உக்ரமாகும் போது என்னன்னா படபடப்பு பதட்டத்தை கொடுப்பாங்க. அதை மட்டும் நீங்க பாத்துக்கோங்க. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா வந்து இந்த குரு பகவான் வக்ரமாய் இருக்கும் பட்சத்துல முடிவுகள் எடுக்காதீங்க. முடிவுகள் எடுக்கும்போது தவறாக வாய்ப்புகள் உண்டு. பொதுவாக இவர் கடக வீட்டுல இருக்கும்போது வக்ரம் வந்து பெருசா நம்ம பண்ண போறது இல்லை. அதே சமயத்துல வந்து இந்த குரு பகவானுங்கிறது கடகத்திலேருந்து எகைன் மிதுனத்துக்கு போவார். எப்போன்னு பாத்தீங்கன்னா 4/12/2025 இருந்து 11/3/2026 வரைக்கும் இவர் வந்து புதனோட வீட்டுல வந்து சஞ்சாரம் பண்ணுவார். அப்படி புதனோட வீட்டுல இவர் வக்ரகதியில சஞ்சாரிக்கும் போது என்னன்னா நம்ம கவனமா இருக்கணுங்க. நான்காம் இடம் வாயிலாக கவனமா இருந்துக்கோங்க. நாலு என்னங்க, வண்டி, வாகனம், வீடு, தாயார் ஸ்தானம், சுகஸ்தானம். அப்போ வண்டியில போகும்போது கவனமா போகணுங்க. வாகன விபத்துக்கள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. அப்போ வாகனத்துல போகும்போது கவனமா போங்க. அல்லது அதே மாதிரி வந்து வாகனத்துல நம்ம வந்து பஸ்ல ஏறும் போதோ இறங்கும் போதோ கவனமா இருந்துக்கணும். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா வந்து இரவு நேரங்கள்ல பயணத்தை தவிர்த்துக்கோங்க. புதிய வண்டி உங்க பேர்ல வாங்குறீங்க, புதிய வீடுகள் வாங்குறீங்க, பத்திர பதிவுகள் வாங்குறீங்கன்னா சற்று கவனமா இருந்துக்கோங்க. அதே மாதிரி தாயாருக்கு உடல்நலத்துல பாதிப்புகள் வர வாய்ப்புகள் கூட சற்று மிகுதியா இருக்கும். சோ என்ன பண்ணுங்க, உடல்நல குறைவதை உடனே ஆஸ்பத்திரி அழைச்சிட்டு காமிச்சிருங்க. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா வந்து இந்த இடத்துல வந்து பார்க்கும்போது வந்து பாத்தீங்கன்னா தன் சுகமும் கொஞ்சம் ஆனா பதட்டத்தை கொடுப்பாங்க, வேகத்தை கொடுப்பாங்க.
ஒரு வகையான நமக்கு வந்து அந்த ஓவர் நம்ம ரியாக்ட் பண்ணும்போது பிபி இன்க்ரீஸ் ஆகும். ஸோ அப்போ மெடிடேஷன் இருங்க, தியானத்துல இருந்துக்கும். இதுதான் ஒன்றும் பெருசாலாம் இல்லை, புரியுதா? ஸோ இந்த 4 மாத காலங்கள் இந்த 11/11/2025ல இருந்து 11/3/2026 வரையும் குரு வக்ரகதியில் இருக்கும் காலகட்டம் மட்டும் மிக கவனமா கொஞ்சம் இருந்துக்கோங்க. உங்களுடைய செயல்களுக்கு தேவையில்லாத இடத்துல போக வேண்டாம். இல்லத்தரசிகளா இருக்கும் பட்சத்துல அக்கம் பக்கத்து வீட்டுல என்ன நடந்தாலும் சரி, நீங்க அங்க போயிட்டு மத்தியஸ்தம் பண்ற சமாதானம் அங்க போக வேண்டாம். உங்களுடைய குடும்பத்தார்களும் சரி, எதுவும் வந்து சண்டை சச்சரவுகள் வர்ற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்க பேசக்கூட வேண்டாம். புரியுதா? உங்களுடைய கடமையை நீங்க செய்யுங்க, புரியுதுங்களா? அதே மாதிரி வந்து படிக்கிற மாணவர்களுக்கும் சரி, தேவையில்லாத பிரச்சனைகளை எடுத்து தலைக்கு போட்டுக்க வேண்டாம். ஏன்னா சொல்றேன்னா வந்து இந்த காலகட்டத்துல நீங்க நல்லதுன்னு பண்ணக்கூடியது கொஞ்சம் பிரச்சனையாக வண்டிகள்ல போகும்போது சேர்ந்து நம்ம போகும்போது பாத்தீங்கன்னா நமக்கு நேரம் சரியில்லைன்னா நமக்கு தான் பிரச்சனை வரும். ஸோ அதை மட்டும் நீங்க புரிஞ்சுக்கிட்டு நடந்துக்கணும், புரியுதுங்களா? அதே மாதிரி வந்து சீனியர் சிட்டிசன் இருக்க பட்சத்துல வந்து குருவோட அதிசார பயிற்சி நல்லா இருக்குங்க. குருவோட வக்கர பயிற்சியில போகும்போது நீங்க எந்த ஒரு முடிவும் எடுக்காதீங்க. என்ன நடக்குதோ அப்படியே நீங்க ஃபாலோ பண்ணிக்கிட்டே வாங்க. எக்ஸிஸ்டிங் ப்ராசஸ் என்னவோ அதை அப்படியே ஃபாலோ பண்ணிக்கிட்டே வாங்க. புதுசா எந்த ஒரு பிளானும் எடுக்க வேணாம். ஏன்னா வந்து பதட்டம் இருக்கும், தவறான முடிவுகள் வருவதற்கு வாய்ப்புகள். நம்ம எடுக்கக்கூடிய அந்த டிசிஷன்ங்கிறது ராங் டிசிஷனா மாற வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி ஆலய வழிபாடுகள் என்ன நம்ம பார்க்கும்போது வந்து பாத்தீங்கன்னா குரு பகவான் நம்ம சொல்லக்கூடிய ஆலங்குடி குரு தாங்க ஃபர்ஸ்ட் ப்ரியாரிட்டி. கும்பகோணத்துக்கு அடுத்து இருக்கக்கூடிய ஆலங்குடி குருஸ்தலத்துல போயிட்டு இந்த குரு பகவான் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. அடுத்து நம்ம சொல்லக்கூடியது வந்து பாத்தீங்கன்னா இந்த குரு பகவானுக்கு என்ன சார் அதிசார பயிற்சி வக்ர பயிற்சி வழிபாடுகள் நான் பண்ணலான்னு எடுத்து பார்க்கும்போது வந்து பாத்தீங்கன்னா நம்ம சொல்லக்கூடிய ஒரு முறை திருப்பதி சென்று வழிபாடு பண்ணிட்டு வாங்க. திருப்பதி போயிட்டு ஒரு முறை வழிபாடு பண்ணிட்டு வாங்க. அதே மாதிரி நம்ம தஞ்சாவூர் மாவட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா பேராவூரணி, தஞ்சாவூர் மாவட்டத்துல பேராவூரணி இந்த ஊர்ல வந்து பாத்தீங்கன்னா மருங்கப்பள்ளம்னு ஒரு ஏரியா. இந்த மருங்கப்பள்ளத்துல வந்து பாத்தீங்கன்னா மருந்தீஸ்வரர் ஆலயம்னு ஒண்ணு இருக்கும். மருங்கப்பள்ளத்துல வந்து பாத்தீங்கன்னா மருந்தீஸ்வரர் சொல்லிட்டு சிவாலயம் இருக்கு. இங்க வந்து பாத்தீங்கன்னா மருந்தீஸ்வரர் பெரிய நாயகி அம்மன் ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த ஆலயம் இங்க இருக்கு. இங்க போயிட்டு இந்த மருங்கப்பள்ளத்துக்கு கூட இந்த சிவனை ஒரு முறை வழிபாடு பண்ணிட்டு உங்க பெயர் ராசி அர்ச்சனை பண்ணிட்டு வந்து பாருங்க. உங்களுக்கு வாழ்க்கையில இந்த ஜென்ம சனி கொடுக்கக்கூடிய அந்த இன்னல்கள் கஷ்டங்கள் எல்லாமே உங்களுக்கு தீர்வடையுங்க. அதே மாதிரி நம்ம தொடர்ந்து பேசிக்கிட்டே இருப்போம். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க, லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்குலாம் அந்த லிங்க் ஷேர் பண்ணி விடுங்க. உங்களோட தனிப்பட்ட ஜாதகம் நம்மகிட்ட பங்கு விருப்பப்பட்டா ஸ்கிரீன் நம்பர் கொடுத்துருக்கேன், கால் பண்ணி அதாவது வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிக்குவாங்க. நாங்க எப்படின்னா உள்ளதை உள்ளபடி சொல்லக்கூடிய பரம்பரை வழி உங்க ஜாதகத்தை என்ன இருக்கோ அதான் சொல்லுவோம். அதற்கு என்ன பரிகாரமோ அந்த ஆலயத்தை சொல்லுவோம். அந்த ஆலயத்தை போயிட்டு நீங்க வழிபாடு பண்ணிட்டு வாங்கமே தவிர நம்ம பரிகாரத்துக்கு எந்த ஒரு எக்ஸ்ட்ரா சார்ஜஸ் கிடையாது. இப்ப ஜாதகத்தை ரீட் பண்ணும்போது தான் சார்ஜஸ், அது ரொம்ப ரொம்ப கம்மியான சார்ஜஸ் தான் வாங்கி விட்டு விருப்பம் இருக்க நீங்க கண்டினியூவா நீங்க அப்பாயின்மெண்ட் வாங்கி நீங்க பாத்துக்கோங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க, லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் லிங்க் ஷேர் பண்ணி விடுங்க. நன்றி, வணக்கம்.